SARA channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கிராஸ் கட் பிளவுஸ் வந்து எப்படிலாம் அவங்க மார்க் பண்ணிட்டு எப்படி கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் என்னென்ன மாற்றங்கள்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது எப்படிலாம் தைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்துல எல்லாமே நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி பார்க்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் தொடர்ச்சியாக அதனுடைய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்த பார்த்து ஓரளவுக்கு இவங்க சொல்லிக் கொடுக்குறது நல்லா இருக்குது அப்படிங்கும் போது அதுக்கு முன்னாடி வீடியோவை பார்க்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு வரும். அதனால அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சிருக்கு, நீங்கள் தொடர்ச்சியாக அந்த வீடியோஸ் பார்க்கலாம். இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்பகுதியும் முன்பகுதியெல்லாம் என்னென்ன ஜாயின் பண்ணணும், அதில் என்னென்ன சந்தேகங்கள் வருது அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே அதில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இதில் சைடு ஜாயின் மற்றது இது எல்லாமே மற்ற வீடியோஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஷோல்டரு முக்கியமான பகுதி எங்கே ஜாயின் பண்ணணும், அந்த சைடில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் இதில் கேட்டிருப்பாங்க. இது ரெண்டு நாள் நடந்த கிளாஸு, இந்த கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும், இந்த ரெண்டு நாள் நடந்த விஷயத்துலேயும் சேர்த்து அவங்க சில விஷயங்கள்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. ரொம்ப நுணுக்கமான கேள்வி கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு மறுபடியும் அவங்க சார்ட் வச்சு அதில் எவ்வளோ படம் வரைஞ்சி எப்படி விளக்கமாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்த நம்ம நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாங்க அந்த வீடியோக்குள்ள அவ்வளோ விளக்கங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சி பார்க்கலாம்.
பேக் டாட்டோட உயரம் இதுக்கு மூன்றரை இன்ச்சு வச்சிருக்கேங்க. மூன்றரை அப்படியே ஷார்ப் பண்ணியிருக்கேன், ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்து. நம்ம பேக் டாட்டுக்கு வந்து நீங்க அப்படியே ஷார்ப்பா கொண்டு போனா போதும். இங்க இங்க இருக்க அகலமே இப்படி நீங்க கிராஸ் பண்ணி கொண்டு போனீங்கன்னா, ஷார்ப்பா கொண்டு போனா அது எங்க முடியுதோ அது வரைக்கும் கொண்டு போய்க்கலாம். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து ஃபோர்டீன் வரைக்கும் நார்மல். அதுக்கு மேல போச்சுன்னா நீங்க அது நீங்க இங்க அரை இன்ச்சுக்கு நீங்க ஷார்ப் பண்ணீங்கன்னா எவ்வளவு தூரம் போகுதோ அந்த அளவுக்கு பிடிச்சுக்கோங்க. ஏங்க நீங்க இது இங்க அரை இன்ச்சு தான் நம்ம விட்டுருக்கோம். நீங்க எப்படி ஷார்ப்பா கொண்டு போனீங்கன்னாலும் மூன்றரை, மூணே முக்கால், நாலு அதுக்குள்ளதான் நிக்கும், அதுக்கு மேல போகாது. ஏன்னா அப்பதான் அது டாட் மாதிரி இருக்கும். நீங்க பிளான் பண்ணி அங்க நிறுத்தணும்னு வந்தீங்கன்னா அது ஏதோ ஒரு இடத்துல அந்த ஷேப் வந்து மாறும். நீங்க வந்து ஷார்ப்பா கொண்டு போயிட்டீங்கன்னா போதும், அது எந்த இடத்துல வருதோ அதோட நிறுத்திக்கோங்க. இப்போ இந்த ஷோல்டர் வந்து இதுல நாச் போட்டிருக்கேன், அந்த அளவோட நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க.
இந்த ஜாயிண்ட் வந்து பேக் சைடு தள்ளி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த ஜாயிண்டையும் பேக் சைடு தள்ளி விட்டுக்கோங்க. இப்போ நேரத்தில் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தைக்க வரும்போது அதை ஆல்ரெடி அப்படியே பின்ன இது பண்ணியிருக்கிறனால பேக்குக்கு போயிடும். நீங்கள் முன்னாடி வச்சு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா முன்னாடி வரும், பேக் வச்சு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அது பின்னாடி போயிடும். இப்போ நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த அளவும் இந்த அளவும் நமக்கு கரெக்டாக வரணும். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்லீவுக்கும் இந்த போர்ஷன் கரெக்டாக விட்டுருந்தோம் அப்படின்னா அதுவும் இதோட கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிரும். சப்போஸ் அதில் ஒன்னே கால் ஒன்றரை தான் விட்டுருக்கீங்க அப்படின்னா இதோட நின்றும். அப்புறம் இது வந்து நம்ம வெட்டுற மாதிரி வந்துடும். அதுக்கு தான் இந்த சைட்ல எவ்வளோ கிளாத் விடுறோமோ அது செஸ்ட்டுக்கும் அதே தான் வரணும், ஸ்லீவ்னுடைய ஆம் ஹோலுக்கும் அதே அளவு தான் வரணும். அப்படி வரும்போது நம்ம இப்படி கிராஸ் ஸ்டிச் மூணு போடும்போது இப்போ நீங்கள் ரவுண்ட் ஜாயின் போடுற மாதிரி இருந்தால் இந்த ரெண்டு நாச்சையும் மேட்ச் பண்ணி மூணு ஸ்டிச் போட்டுக்கலாம். அதே அளவு மேட்ச் பண்ணி ஸ்லீவுக்கும் போட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து ரவுண்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நமக்கு இந்த பாயிண்ட் வந்து மேட்ச் ஆகணும், மேலேயும் இந்த பாயிண்ட் வந்து மேட்ச் ஆகணும். இந்த இடத்துல நீங்க பட்டியில வந்து ஒரு கால் இஞ்சா பிடிச்சிட்டீங்க அப்படின்னாலும் இது கொஞ்சம் இந்த இடத்துல இழுத்த மாதிரி வரும். அந்த மாதிரி வரக்கூடாது. சப்போஸ் அப்படி பிடிச்சிருந்தீங்கன்னா மறுபடியும் அதை கரெக்டா அரை இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து இதுல அட்டாச் பண்ணுங்க. சரிங்களா? அப்பதான் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் நம்ம கிராஸ் கட்டிங் தைக்கிறது வந்து கரெக்டாக வரும். நம்ம வெட்டும் போது எவ்வளோ கன்ஃபியூஷன் இருந்தாலும் அதை ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா அளவுமே கரெக்டாக வந்துச்சு அப்படின்னாவே நீங்கள் தைச்சது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இடுப்பு சுற்றளவு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு கரெக்டாக மார்க் பண்ணி நீங்கள் தையல் போட்டுக்கலாம். ஏன்னா நான் சொல்றது ஃபர்ஸ்ட் ஒரு நாச் போட்டுக்கோங்க, சும்மா பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்புறம் அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா தையல் எல்லாம் போடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இல்லாட்டினா நம்ம தையல் போட்டதுக்கு அப்புறம் அளந்தோம் அப்படின்னா மறுபடியும் இந்த ஸ்டிச்சஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அப்ப இந்த ஈவனா மூணு ஸ்டிச் போடுறது வந்து கரெக்டா வராது. அதனால நீங்க ஃபர்ஸ்டே ஒரு பேக் ஸ்டிச் போட்டுட்டு இடுப்பு சுற்றளவு அளந்து பார்த்துட்டு கரெக்டா இருந்துச்சுன்னா அது ஃபர்ஸ்ட் தையலாகும், அதுக்கப்புறம் ரெண்டு தையலும் போடுங்க. சப்போஸ் லூஸ் வருது அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு தையல் போட்டுட்டு இந்த பேக் ஸ்டிச்சை வந்து ரெண்டாவது தையலா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டா வரும். சரிங்களா? உங்களுக்கு பேக்கில் ஃப்ரண்ட்ல கட்டிங்ல என்ன டவுட்டுன்னு கேட்டீங்க, கூட வருதுங்களா? நீங்க என்ன அளவு இப்போ இப்போ இந்த கப்பு இந்த கப்பு வந்து இங்க சின்னதாகும் போதுதான் இந்த லென்த் வந்து கூட அதிகம் வரும். சரிங்களா? இதுவுமே அந்த அளவை விட அதிகமா வச்சீங்கன்னா இன்னும் கப் ஷேப் வந்து என்ன ஆகும்னா இங்க தள்ளி போயிடும். இப்போ நீங்க ஒரு இங்க இருந்து இந்த அளவு மார்க் பண்ணி செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணிட்டீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. அப்புறம் அந்த மிட் பாயிண்ட்ல பாதி என்ன வருதோ அதை வந்து கீழே அப்ப அஞ்சு, கீழே வந்து அஞ்சு வரும், கீழே வந்து அஞ்சு வரும். அப்ப இந்த அஞ்சுக்கு ஒரு லைனு, இந்த மிட் பாயிண்ட்டுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க ஸ்ட்ரைட்டா. ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு மிட் பாயிண்டையும் கனெக்ட் பண்ணுங்க, இந்த ஃப்ரண்ட் லைனையும் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் உள்ளதுதான் உங்களுக்கு டாட்டுக்கான லென்த்து. சரிங்களா? இந்த ஓப்பன் லென்த், இந்த ஓப்பன் வந்து எவ்வளவு வேணுங்கிறது உங்க விருப்பம் தான். இது கீழே வரைக்குமே கூட வச்சுக்கலாம். கப் ஷேப் வந்து கரெக்டா ஃபிட்டிங்கா வேணும்னா தான் இதை மேல கொண்டு வரணும். இது வந்து சென்டர் டாட்டு ஓப்பன்ல, இதை வந்து மேல கொண்டு வரணும். இதை கீழே கொண்டு வரணும் அப்படின்னா என்ன காரணமா இருக்கணும்னா கப் ஷேப் வந்து பெருசா இருந்தா மட்டும் இதை கீழே இறக்கிக்கலாம். சரிங்களா? அப்ப இதுல இருந்து நம்ம ஒரு இப்ப மூணு இன்ச்சா நாலு இன்ச்சா ரெண்டரை இன்ச்சா ரெண்டே முக்கால் இன்ச்சா அப்படிங்கிறது நீங்க ஒரு மார்க்கிங் போடணும். சரிங்களா? இங்க இருந்து இந்த பாயிண்ட் வருது இல்லைங்களா, இதுக்கு ஒரு லைன் போட்டுட்டு இங்க வந்து நீங்க மார்க் பண்ணணும். இப்ப அப்ராக்சிமேட்டா இது ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்ப இங்க இந்த பாயிண்ட வச்ச இடத்துல இருந்து ஸ்ட்ரைட் பண்ணுங்க. சரிங்களா? அப்போ ஏற்கனவே இங்க ஒரு பாயிண்ட் நம்ம வச்சுட்டு இதுல வந்து ரஃபா ஒரு லைன் போட்டிருப்போம். அது சும்மாதான் நம்ம அந்த பட்டியினோட உயரத்துக்கு நம்ம மார்க் போட்டு. அப்ப இங்க இருந்து இங்க நான் ரெண்டரை இன்ச்சு அப்படின்னா ஒன்னே கால் எங்க வருதோ அதுதான் எனக்கு சென்டர் லைன். சரிங்களா? இப்ப இதுவே கூட வரலாம், இங்க தள்ளி கூட வரலாம், இந்த ரெண்டுக்கும் நடுவுல. அப்ப இதுதான் வந்து எனக்கு அந்த சென்டர் டாட்டினுடைய அந்த ஷார்ப்பா வி வரும் இல்லைங்களா, அந்த போர்ஷன். அப்போ நம்ம இதுல இருந்துதான் நம்ம இப்படி ஃபோல்டு பண்ணி இந்த ரெண்டு லைனையும் மேட்ச் பண்ணி நம்ம கட் பண்ணணும். நீங்க இந்த அளவை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டைம் மார்க் பண்றதோட அதை விட்டுருங்க. மறுபடி மறுபடி இல்ல மறுபடியும் அதை கால்குலேட் பண்ண வேண்டாம். சரிங்களா? நீங்க இங்க இருந்து இதுக்கு போட்டுட்டு இப்போ உங்களுக்கு இங்க நாலு இன்ச்சு வைப்பீங்களா? கப் ஷேப்புக்கு இங்க நாலு இல்லைன்னா மூன்றரை வைப்பீங்க. மூன்றரை வச்சீங்க அப்படின்னா அந்த மூன்றையில இருந்து லைன் போடுங்க. உங்களுக்கு இங்க சைட்ல எவ்வளவு கிளாத் விட்டுருக்கீங்க? ரெண்டு இன்ச்சுங்களா ஒன்றரை இன்ச்சுங்களா? செஸ்ட்ல இது மிடில் செஸ்ட் ரவுண்டுக்கும் வெயிஸ்ட் ரவுண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? மூணுன்னா இப்ப இங்க ஒன் இங்க ஒன்றரை இன்ச். ஓ நாற்பது. அப்போ பட்டி வந்து உங்களுக்கு இடுப்பு சுற்றளவு பெருசாதான் வருது. அப்ப நீங்க இங்க ஒன் இங்க ஒன்றரை இன்ச் வச்சுக்கோங்க.
ஓ பெருசா வருது. ஒன்றரை இன்ச்சு.
ஒன்றரை இன்ச்சு வச்சீங்கன்னா இங்க இருந்து மூணு இன்ச்சு, இங்க மூன்றையில இருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
அப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒன்றரை இன்ச்சு தான் உங்களுக்கு மிட் பாயிண்ட், அதாவது இந்த இந்த ஃபோல்டிங்க்கான இது. சரிங்களா? இப்ப இதை வச்சுதான் நம்ம இப்படி மடிச்சு இந்த உயரமும் அப்ப உங்களுக்கு அதிகமா தான் வரும். சரிங்களா? ஓகே, நீங்க இதை விட்டுருங்க. இங்க இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த ரெண்டு அளவுக்கும் நடுவுல ரெண்டரை இன்ச் வருது இல்லைங்களா? இந்த ரெண்டரைக்கு கீழே இறக்கிக்கோங்க. சரிங்களா? அப்ப நீங்க வெட்டும் போது இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா பேக் வந்து நார்மலா தான் நான் வெட்டியிருக்கேன். சரிங்களா? இது வந்து லென்த் வந்து பதினஞ்சரை இன்ச் வச்சு நான் வெட்டியிருக்கேன். ஆனா ஃப்ரண்ட் பாத்தீங்க அப்படின்னா இப்படிதான் இருக்கு. அப்போ இந்த உயரமும் அவங்களுக்கு அதிகமா வருது. சரிங்களா? இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா ஓவரா இப்படி இந்த பக்கம் நம்ம தள்ளிட்டு போகும்போது கப் ஷேப் சைடா போயிடக்கூடாதுன்ட்டு நான் முன்னாடியும் கொஞ்சம் துணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இங்க முன்னாடியும் துணி கொடுத்துருக்கேன், இங்கேயும் கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்ப இவங்களுக்கு டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சுக்கு இங்க டாட் வருது. அப்ப நான் நாலு இன்ச்சையுமே சைட்லயே புடிச்சேன்னா இந்த சென்டர் பாயிண்ட் ரொம்பவே தள்ளி போகும். அதனால நான் இங்க இருந்து ஸ்ட்ரைட், இங்க ஸ்ட்ரைட் வருது, இங்க இருந்து இங்க ஒரு ஒன்றரை இன்ச்சு தள்ளி வச்சிருக்கேன், மீதி வந்து இங்க தள்ளி அதிகப்படுத்தி இருக்கேன். இப்ப நான் இதை மடிச்சு இங்க நான் டாட் புடிச்சேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்படி கப் ஷேப் வந்து இப்படிதான் வரும். சரிங்களா? அப்ப பட்டியுமே பாத்தீங்கன்னா தின்னாதான் வைக்க முடியும். இங்க எடுத்து முன் ஓப்பன்ல இருந்து எடுத்து நம்ம பிரின்சஸ் கட்டுக்கு எடுத்தோம் இல்லைங்களா? அப்ப அப்படி இல்லாட்டினா என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த டாட் வந்து நீங்க ஒன் சைடா கொண்டு போகும்போது இப்படி சைட்ல போயிடும். நீங்க என்ன பண்ணணும்னா நீ ஆமா நீங்க என்ன பண்ணணும்னா இதை அப்படியே ஃபோல்டு இந்த சென்டர் பார்த்து ஃபோல்டு பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளவு கிளாத் முன்னாடி வரணுமோ, ஏன்னா இங்க கொஞ்சம் ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு துணி விட்டுட்டு நீங்க மெஷர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதை விட்டீங்க அப்படின்னாதான் இந்த அளவு இது எல்லாமே உங்களுக்கு கரெக்டா வரும். அப்படி இல்லைன்னா இந்த டாட் இங்க தள்ளி போயும் இந்த டாட் வந்து கப் ஷேப் வந்து தள்ளி போயிடும். அப்ப என்ன பண்ணணும்னா முன்னாடி நமக்கு நமக்கு பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே அளவு தான் வரணும். இப்ப இந்த அளவு தான் எனக்கு இங்கேயும் வரும், இங்கேயும் இங்கேயும் வச்சா இதே அளவு தான் வரும். சரிங்களா? அப்ப இங்க மட்டும் நான் நிறைய துணி கொடுத்துருக்கேன். இங்க நிறைய துணி கொடுக்கறனால நான் இங்க ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்லயும் இங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா கிடைக்கும். எது இந்த அளவு சொல்றீங்களா? ஆஹ் இது அஞ்சு, இது இது அதிகமாவே வரும். இங்க இருந்து டோட்டலா பதினாறு இன்ச்சு வருது எனக்கு. ஆஹ் அப்ப பதினாறு வச்சுட்டு முன்னாடியும் கிளாத் விட்டுக்கோங்க, சைட்லயும் கிளாத் விட்டுக்கோங்க. இங்க டாட் பாத்தீங்கன்னா நான் நாலு இன்ச்சுக்கு பிடிச்சிருக்கேன். அப்ப அதே மாதிரி நீங்களும் பிடிச்சு பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப பேக் பாத்தீங்கன்னா பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் நமக்கு சம்பந்தமே இருக்காது. ஆஹ் கீழே தான் வரும். ஏன்னா இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் ஒரு பிளவுஸ் தச்சு கொடுத்தேன், அது இந்த இடம் ஒரு இன்னொரு ஒரு இன்ச்சு இறக்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப அதனால நான் மறுபடியும் இந்த இடத்துல கொஞ்சம் இறக்கியிருக்கேன். சரிங்களா? அப்பதான் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு கப் ஷேப்புக்கு இதுக்கு முன்னுக்கு இல்ல நீங்க இப்படி வரும்போது ஃப்ரண்ட் நெக் வந்து நீங்க மேல வச்சுக்கோங்க. அன்னைக்கு சொன்னதுதான், ஃப்ரண்ட் நெக் வந்து மேல வச்சுக்கோங்க. அப்போ வந்து பட்டி இது பண்ணி கரெக்டான கப் ஷேப்ல இருந்து கொடுத்துட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். இல்ல உங்களுக்கு தேர்ட்டி டூவும் டுவெண்ட்டி சிக்ஸுங்களா? அப்ப எவ்வளவு வித்தியாசம் வருதுங்க? ஒன் பாயிண்ட் ஃபைவ் வந்து கரெக்டா தான் வருங்க உங்களுக்கு. ஏன்னா அது அது இப்போ உங்களுக்கு மிடில் செஸ்ட் நீங்க அளந்தனால தானே முப்பத்தி ரெண்டு. ஒருவேளை நீங்க லூஸ் ஆகி அளந்திருந்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இது பண்ணிக்கலாம். நீங்க எப்படி ஆஹ் அப்ப கரெக்டா தான் வருங்க. இல்ல அது வேற, அது நமக்கு அதுக்கும் இதுக்கும் கணக்கு இல்ல. நமக்கு மிடில் செஸ்ட்டுக்கு லூஸ் எவ்வளவு வேணுங்கிறதுக்காக தான் அந்த கால்குலேஷன் போடுறோம். நீங்க தேர்ட்டி டூ தேர்ட்டி டூவை வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டிவைட் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து டைட்டா இருக்குங்க. ஆமா, அது நீங்க நிறைய கட் பண்ண கட் பண்ண சரியா போயிடும். ஒவ்வொரு கப் ஷேப்புக்கும் எப்படி லூஸ் கொடுக்கணும் அப்படிங்கறது நீங்க கட் பண்ண கட் பண்ண சரியாயிரும். இப்ப இதுவே இவங்களுக்கு இந்த கரெக்டான இதா இருக்கிறனால இப்படி வைக்கிறோம். சப்போஸ் இவங்களுக்கு இங்க முன் பக்கமும் இறக்கணும் அப்படின்னா இந்த இறக்கத்தையும் இந்த இறக்கத்தையும் நம்ம குறைச்சிக்குவோம். அப்போ என்ன ஆகும்னா இந்த இடம் அதிகமா வரும், அவ்வளவுதான். இது போடும்போது நமக்கு ஒரு பிரேசியர் போட்டு பிளவுஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபிட்டிங் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு கப் ஷேப் பெருசா இருக்கும்போது உங்களுக்கு அந்த மிட் பாயிண்ட் அந்த கேப்புமே தள்ளி தள்ளி தானே போகும். அப்ப நாலு இன்ச் வைக்கலாம்.
ஓரளவுக்கு உங்களுக்கு இதுல எப்படிலாம் தைக்கணும், அதில் எப்படி ஜாயின் பண்ணணுங்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்களுக்கு பேசிக்காக உங்களுக்கு பிளவுஸ் தைச்சு பழ பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அந்த சைடு ஜாயின் பண்றது வந்து மூணு தையல் மட்டும்தான். அதில் வேற எந்த மாற்றங்களும் அளவுகள் மாத்துறதோ செய்யறதோ எதுவுமே கிடையாது. சைடு ஜாயிண்ட் மட்டும்தான். நிறைய இடுப்பு ஜாயின் பண்றது செய்யறதுக்கெல்லாம் எப்படி அளவு மெஷர்மெண்ட் பண்றதுங்கிறதுமே நம்மளுக்கு தனியாக வீடியோஸ் இருக்கு. நம்ம அடுத்த வீடியோ தைக்கிறதுக்கு தனியாகவே ஒன்று சில விஷயங்கள்லாம் பண்ண போறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இன்னும் தெளிவாக வந்து அதில் என்ன என்னென்ன மாற்றங்கள்லாம் செஞ்சு தைக்கலாம் அப்படிங்கிற நிறைய நுணுக்கங்கள் பண்ணலாம். இதில் வந்து அடிப்படையான சில விஷயங்கள்லாம் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறது இது வரைக்கும் ஃபினிஷிங் கொடுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் எப்படி தைக்கிறது அப்படிங்கிற வரைக்கும் இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாற்றங்கள் இது மட்டுமே கரெக்டாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னம்னாவே நீங்கள் சைடு ஜாயின் பண்ணிட்டு அந்த ப்ளவுஸை போடும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அதனால இந்த வீடியோஸ்லோட உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நன்றி.